ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். தனுசு லக்கணம் தனுசு ராசி நேர்களே, உங்களுக்கு சு சுக்கிரன் திசையில் சூரியன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர ஏழாம் ராசியான ஏழாம் பாவமான மிதுன ராசியின் பதிவாகும். இந்த மிதுன ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவா பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் தனுசு லக்கணம் தனுசு ராசிக்காக அந்த பதிவு பார்க்கணும் அப்படி கிடையாதுங்க. தனுசு லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர தசை சூரிய புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அப்படியே பலனை பார்த்து பலனை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி தசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஆறு கூடியவன் பதினொன்று கூடியவன் திசைங்க சுக்கிர திசை. புத்தி பார்த்தீங்கன்னா ஒம்பது கூடியவன் புத்தி. ஓகேங்களா? இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர திசையானது இருபது ஆண்டு காலம் ஒரு செயல்பாட்டில் இருக்கும். சுக்கிர திசையில் புதன் சூரிய புத்தி பார்த்தீங்கன்னாக்கா கால அளவு ஒரு ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ லக்கணத்தை எண்ணி வர ஏழாம் இடமான மிதுன ராசியில் என்னென்ன ராசி சாரம் இருக்கு பார்த்தலாம். ஓகேங்களா? இப்போ என்னென்ன சாரம் இருக்குங்க? மிருகசீரிசம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும். திருவாதிரை ஒன்று மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா புனர்பூசம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் வரை இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு மிருகசீரிச சாரத்தில் உங்களுடைய ஒம்பது கோடி சூரிய பகவான் புத்தி புத்தி நடத்துகிறார். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ வந்து ஏழு சம்மந்தப்படுறாங்க. ஏழு சம்மந்தப்பட்டு இந்த இடத்துல ஒன்றும் அதாவது பார்த்தீங்கன்னா ஏழு சம்மந்தப்பட்டு பன்னெண்டும் அஞ்சும் சம்மந்தப்படுறாங்க. அப்போ சம்மந்தப்பட்டு ஒம்பது மேலே ச பயணித்து உங்களுக்கு புத்தி நடத்துகிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட விருப்பத்தை நம்ம நிறைவேற்றுறதுங்க. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களோட நிற விருப்பத்தை நிறைவேற்றுறது இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது ஏழில் சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு தோஷமாக தான் கருதுறாங்க. ஓகேங்களா? அப்போ அப்போ பா அப்படி பார்க்க போனாக்கா அது வாங்கின சாரம்னாக்கா அஞ்சு கோடி பன்னெண்டு கோடி சாரம். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்ம நம்ம குழந்தைங்க என்ன பண்ணும், மேய்ச்சலான குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, இந்த காலகட்ட சோதனையாக நம்மளுக்கு வந்து ஒரு காதல் திருமணம்னு கொண்டு நிற்பாங்க. விருப்பத்தை அந்த விருப்பத்தை நேர நிறைவேற்றுக்காக நம்ம மட்டும் வந்து கேட்பாங்க. இல்லை அவங்க மறைமுக பண்ணுவாங்க. பண்ணி நம்மளுக்கு வந்து சின்ன பிரச்சனையும் அலசலையும் நம்ம ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூர்வீக சம்மந்தப்பட்ட தொடர்புல நம்மளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இக்குகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ அது இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வருங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் வரும். அதில் மட்டும் பார்த்து நீங்கள் உஷாராக இருந்தீங்கன்னா போதுங்க. அது அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதாவது புத்திநாதன் ஒம்பது கூடயும் தன் சார்ந்து பதினொன்றில் போய் அதாவது பாதகத்தில் உக்காந்துட்டாரு, புத்தி நடத்துகிறாரு. ஓகேங்களா? அப்போ வந்து சாரம் வாங்கினது என்னங்க, பன்னெண்டு கோடி அஞ்சு கோடி பன்னெண்டு கோடி சாரம் வாங்கியிருக்காரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ரூபத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதிர்ப்பு தீர்வு கிடைக்கினாக்கா அது பார்த்தீங்கன்னா எதில் சார்ந்தோம்னா நாம் இந்த அரசு சம்மந்தப்பட்ட துறையில் துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே பெரிய மனுஷனாக இருக்கிறவங்க, நம்ம பெரியவங்க பேச்சு, நம்ம தந்தையார் பேச்சு, இவங்க இவங்க மூலியமாக நான் அணுகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாதிப்பு தப்பலாமா தப்பலாங்க. ஓகேங்களா? அப்போ அவங்கள ஒரு மரியாதை கொடுத்து அவங்கள தலை வணங்கி போனாவே இந்த காரியத்தை நீங்கள் வந்து விடுபடுவீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ஒரு அரசு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும். ஓகேங்களா? அப்போ தூரத்து பயணம், ஊர் விட்டு ஊர் பயணம், பெரிய முதலீடு பயணம், தொழில், இந்த மாதிரி எது எதுவாக இருந்து இந்த ப இருக்கும் பட்சத்தின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதாவது இது ஆறு கோடி தசை இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு சின்ன சின்ன பாயிண்ட் அப்பு வலி வேதனை பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஓகேங்களா? அப்போ கடன் இல்லாத ஒன்றும் கடன் இல்லாத வாழ முடியாது, பிரச்சனை இல்லாத வாழ முடியாது, நோய் இல்லாத வாழ முடியாது. ஓகேங்களா? அப்போ நிறைய ஆட்களை நல்ல நல்ல கருமை நல்ல கருமா வந்து நல்ல சாரமாக வந்தோம்னா நல்லா நிறைய ஆட்களை போட்டு வேலை செய்வோம். ஓகேங்களா? அப்போ ஏதோ ஒரு பாயிண்ட்டை தொடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்கிற மாதிரி காரத்தை நீ தொடும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு காரியம் கை கொடுங்க. அப்போ பெண்களை வந்து காலகட்டங்கள் மனசு நோயக்கூடாதுங்க, பெரியவங்களும் மனசு நோயக்கூடாது. ஓகேங்களா? எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பு நாம் அதாவது வே ரொம்ப கடுமையாக உழைக்கிறவங்களுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணால் போதுங்க, நம்மளுக்கு ஒன்றும் பா பாதகம் இல்லாமல் நம்ம தப்பிக்கலாங்க. ஸோ ஓகே, எவ்வளோ சொ சொல்லலாங்க. அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? ராகுவோட சாரம் இருக்குது இல்லைங்களா, திருவாதிரை. இப்போ திருவாதிரை சா சாரத்தில் உங்களுடைய ஒம்பது ஒம்பது கூடிய புத்தி புத்தி நாகனாகிய சூரிய பகவான் வந்து என்ன பலன் அளிப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ ஏழு சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுது, ஒம்பது சம்மந்தப்படுது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை ஊர் உலகத்துக்கு பார்த்தீங்கன்னா வெளி வெளி வெளிச்சமாக நம்மளை காட்டக்கூடிய பாயிண்ட் அப் காட்டுங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம அதாவது இந்த இந்த காலகட்டங்களில் நம்ம கூட்டாளிங்களை பல வருது, சமூகத்தில் பல வருது, அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் என்னதான் அது பாதக சாலமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட சாரம் போட்டு சூரியன் அங்கே இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பு நம்மளுக்கு ஒரு தொடர்ச்சியான ஒரு பந்தத்தை ஏற்படுத்துங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சந்திக்கக்கூடிய ஆளுங்கெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ போன ஜென்மம் சம்மந்தப்பட்ட ஆளுங்களாம் தொடர்பில் நம்ம வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அப்போ கூட்டாளி சம்மந்த சம்மந்தமாக இருந்தால் இருந்தாலும் சரி, சமூகத்தில் முக்கிய முக்கியமாக ஒருத்தர் உதவி கேட்க போகிற உதவி ஒருத்தர் நம்மகிட்ட வந்து கேட்குறாங்கனாக்கா மொதல் விட்ட குறை தொட்ட குறை இருக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து நம்மளுக்கு அந்த கடனை தீர்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒன்று தந்தை வழி தொடர்பில் பூர்வீக தொடர்பு, இல்லைன்னா கலத்தத்து வழியாக தொடர்பு. ஓகேங்களா? அப்போ போன ஜென்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனைவிக்கோ கணவனுக்கோ நான் பண்ணின ஒரு அமைப்பில் பண்ணின தோஷத்தில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கூட்டாளி பண்ண தோஷத்தில், இந்த மாதிரி பண்ண தோஷத்துக்கு உண்டான வினை பயனாக வரக்கூடிய நன்மை தீமை ரெண்டு கலந்த மாதிரி பயணமாக இந்த பயணம் இருக்குங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த பின்னி சூனி ஏவல் இந்த மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பில் அதில் பெரிய ஹையஸ்ட்டாக இருக்கிறவங்ககிட்ட நம்ம போய் பழகுறது, இல்லைன்னா அவங்ககிட்ட போய் நம்ம வைத்தியம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலை இந்த மாதிரி ஏ ஏற்படுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போயிடலாம். அடுத்த புனர்பூச சாரத்தில் உங்களுடைய புத்திநாத சூரிய பகவான் வந்து என்ன பலன் போய் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த இடத்துல ஒன்று சம்மந்தப்படுறது, அப்போ பார்த்தீங்கன்னா ஏழு சம்மந்தப்படுறாங்க, அப்போ ஒன்று நாலு சம்மந்தப்பட்டு ஒம்பது மேலே பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி பாயிண்ட் அப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிலருக்கு அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பாயிண்ட் அப் மாறுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் ஆகிடுச்சு, அவன் வண்டி வாங்கிட்டான், வீடு வாங்கிட்டான், அவள் அதாவது வீடு ஆர்டர் பண்ணுறான், ஒரு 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 செகண்ட் வண்டி வாங்கியிருக்கிறான், இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த ஒரு பாயிண்ட் அப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு என்ன பண்ண இப்போ வைக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது மணி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு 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 பாதகசாலமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் பாதகம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சிலர் பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ ஏழில் இருந்தால் இருந்து சூரியன் இருந்தனாவே பெண் பெண் ஜாதகம் தோஷம்பாங்க. ஓகேங்களா? அப்போ பெண் ஜா அது பெண் ஜாதகம் இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன என்னத்தை கொடுப்பாங்க? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது இந்த வண்டி வீடு வாங்க அது இது வா வாங்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு பாதிக்கு பட்டம் கொண்டு நம்ம வா வாங்கினோம்னா சரியாக போச்சுங்க.
அதாவது பு புத்தி திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கோடி திசை திசை பதினொன்று கோடி திசை இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த சாரதம் ஏழு சம்மந்தப்பட்டு ஒன்று நாலு சம்மந்தப்பட்டு ஒம்பது சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ எப்படியும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இதுக்கு எப்படின்னாக்கா ஊருக்குள்ளே ஒரு பெரிய மனுஷன் பெரிய சாபம் இருக்கிற இருக்கிறவங்கள்ட்ட போய் நம்ம தொடர்பு கொண்டு அவங்க பாதிக்கப்பட்டுருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட ஆளுங்கிட்ட நம்ம தொடர்பு கொண்டு வண்டி வாங்கணும், வண்டி வீடு வாகனம் சம்மந்தமாக விஷயம், இந்த தாயார் விஷயம், ஓகேங்களா. இந்த மாதிரி பேசும்போது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்கள அணுகிறதுக்கு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் ஆஃப் நல்ல ஒரு மாதத்தை நம்ம ஏற்படுத்தி ஏற்படுத்தி நம்மளுக்கு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் கொடுக்குங்க. அது நம்ம சுகபோகமாக இருக்கட்டும், நம்ம உயர் உயர்கல்வியாக இருக்கட்டும், ஓகேங்களா, நம்ம தாயாருக்கு ஒரு உதவியாக இருக்கட்டும், நோய் நொடி வைத்தியமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் க கடனை கொடுத்துட்டு வாங்குறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப்ல போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. இது எவ்வளோ சொல்லலாம் பயணிச்சு பண்ணி சிறப்புன்னு வாழ்வு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.